Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, அந்த நான்கு சினை மாட்டில் ஏதோ ஒரு சினை மாடுங்க, இரண்டாம் மீத்துங்க. நாலு பல்லுக்கு இரண்டாம் மீத்தில் சினையாக இருக்குது நண்பர்களே. மாட்டிற்கு பார்த்தீங்கன்னாங்க கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நெத்தியில் ஒரே சுழி, நடுமுதுகில் ஒரே சுழிங்க, இருக்க வேண்டிய இடத்துல இருக்குங்க. அந்த மாதிரி கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க நண்பர்களே. மாடு வந்து மடி சூழில் இருக்குங்க. கன்று ரெண்டுன்னு ஒரு ஒரு வாரம் இருக்குங்க. இப்போ எங்கள் ஏரியாவெல்லாம் மடி சூழும்பாங்க நண்பர்களே. அதான் மடி ஜுரத்தில் இருக்குங்க, நீரில் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்க. காம்போலம்லாம் அருமையான காம்போலங்க. போன ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாடு பதினேழு லிட்டரு கறந்துருக்குங்க தலையீத்துலேயே. மாடு உடைச்சல் மாடு தாங்க, நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா வெள்ளை கொம்பில் ஆஸ் கொம்புங்க. மாடு பாருங்கள், பை செட்டு அருமையான பை செட்டு நண்பர்களே. இது வந்து தொங்கு மடியெலாம் கணக்கில் வராதுங்க, தொங்கு மடியெலாம் இல்லைங்க. இது கறவையும் மடி தாங்க. இந்த மாட்டிற்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நாம் வந்து பால் கேரண்டி ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. தலையீத்துலேயே பதினேழு கறந்து இருக்குங்க. இப்போ மாடு நல்லா உடம்பு கட்டில் இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு லிட்டர் சேர்ந்து கறக்குங்க. மாடு உடச்சலாக இருக்கிறதுனால ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கம்மியாக கூட நம்ம சொல்லலாம் நண்பர்களே. பதினஞ்சு லிட்டர் நமக்கு பால் கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு பாருங்கள், சுழியும் காமிச்சிருப்போம் பாருங்கள். நடு முதுகில் ஒரே சுழி தாங்க, நெத்தியில் ஒரே சுழி தாங்க, கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் இல்லைங்க நண்பர்களே. மாட்டிற்கு பார்த்தீங்கன்னாங்க இரண்டு பக்கமுமே சின்ன பல் நிற்கிதுங்க. இப்போ வயதெல்லாம் நல்லா அருமையான பல்லு பாடுறதுக்கு முன்னாடியே சனியாக இருக்குங்க நண்பர்களே. மடி வளமும் அருமையான மடி வளம் தாங்க. காம்பளமும் அருமையான காம்பளங்க. மடி எடுக்கும் போதெல்லாம் நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுத்துருங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் இருக்குது நண்பர்களே. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகுங்க. நம்ம இதுவும் லோக்கலில் எடுத்த மாட்டுங்க, பால் கேரண்டியோட தரோங்க. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஐம்பத்தி ஏழாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். ஐம்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாங்க. பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. அதில் பால் குறைஞ்சா நீங்கள் மாட்டு ரிட்டர்ன் கொடுத்துடலாங்க. அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பண்ண அனுசரிச்சு வாங்கிக்கோங்க.